எங்கள் அப்பாவோட மூலிகை தோட்டம், பொன்னாங்கண்ணி கீரை. இதில் பாருங்கள், வெள்ளைப்பூ இருக்குது. இது நல்லா வந்திருக்குல்ல, சோத்துக்கத்தாழை அருமையாக வந்திருக்கு. இது இந்த மஞ்சக்காமாலைக்கு சாப்பிடுவாங்களே அது. இது ஒரு கீரை வகை. சோத்துக்கத்தாழை அருமையாக வந்திருக்கு. டிஃப்ரெண்ட் டைப்ஸு சோத்துக்கத்தாழை இருக்குது. இது ரணகல்யாம் பேர், இது பேர் அரச மரம். இந்த செடி கூட அந்த மஞ்சக்காமாலைக்கு சாப்பிடுவாங்களே இது. இது ஒரு பசலைக்கொடி. இது வந்து இந்த ப்ளூ கலர் பூ இருக்கும் பாருங்கள், அந்த பூ. பாவக்காய் கொடி. இது ஏதோ கொடி, அவரைக்கொடின்னு என்னன்னு தெரில. பாருங்கள், கத்திரிக்காய் செடி. இது வந்து இந்த சளிக்கு சாப்பிடுவாங்களா அந்த கீரை. இது கொடி நல்லா வந்திருக்கு. பிரண்டை, மணத்தக்காளி கீரை, எல்லா வகையான கீரை டைப்ஸும் இருக்குது. எல்லாம் கத்திரிக்காய். எல்லாம் மூலிகை செடி தான் எல்லாம். ஓமவல்லி, முருங்கை மரம் வந்திருக்கு இப்போ தான். தொட்டியில் இவ்வளோ தான் வரும் போல இருக்கு. பச்சை மிளகா, கத்திரிக்காய், பிரண்டை நல்லா வந்திருக்குல்ல. பசலைக்கீரை நல்லா வந்திருக்கு. இது ஒரு டைப்பு துளசி, லெமன் கிராஸு, இந்த சுகர் சாப்பிடுவாங்கல்ல அந்த இலை. செடியெல்லாம் நல்லா இருக்குல்ல, வாசனையாக இருக்குது. பட்டையோட செடி இவ்வளோ நல்லா வாசனை, கிட்ட போனாலே வாசனை அடிக்குது. சூப்பர் வாசனை. அந்த பட்டை செடி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.